நவராத்திரியை முன்னிட்டு கருவாளக்கரையில் நடைபெற்ற சதசண்டி மகா யாகத்தில் திருவாவடுதுறை ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அடுத்த கருவாளக்கரையில் சிவபுரம் வேத பாடசாலை அறக்கட்டளைக்கு சொந்தமான சதாசிவ பீடம் அமைந்துள்ளது. இங்கு அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி துர்காதேவி சன்னதியில் நவராத்திரியை முன்னிட்டு 9 நாட்கள் நடைபெறும் சதசண்டி மகா யாகம் நேற்று துவங்கி நடைபெற்று வருகிறது. இரண்டாவது நாளான இன்று தேவி மகாத்மியில் குறிப்பிட்டுள்ளபடி 13 அத்தியாயங்கள் பாராயணம் செய்யப்பட்டு சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா பூர்ண பகுதி செய்யப்பட்டு பாடசாலை முதல்வர் சுவாமிநாத சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற சதசண்டி ஹோமத்தில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.